Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகமாநகரி PASY Karnan அவரது நாச்சி காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் வேலினிப்பட்டி வேங்கை தனுஷ் அம்பலம் அன்பு தம்பிகள் எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சூசையப்பட்டினம் அண்ணன் அருள் அவர்களையும் பெரிய நரிக்கோட்டை அருமை சகோதரர் பிரவீன் அவர்களையும் வருக வருக என வரவேற்ற பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சூசையப்பர் பட்டினம் அருள் அவர்களுக்கு பெரிய நரிக்கோட்டை காளையார் கோவிலுக்கு அருகாமையில் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் அழகமாநகரி PASY Karnan அவரது நாச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்று இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டையா போர்வெல்ஸ் உரிமையாளர் திரு கோட்டை முத்து அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீர ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை.
இந்த காவல்துறை உட்கார்ந்துருக்க இடத்துல வெளியாளுக இருந்தீங்கன்னா எந்திரிச்சுக்கிறங்க. அது மருத்துவத்துறைக்கு காவல்துறைக்கு உள்ள இடம். கமிட்டியா வந்து சொல்ல மாட்டேன், யாரையும் வெளியேற்றினா சங்கடப்படுத்தாதீங்க.
மனோஜ் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றே பிறதர வாரா என்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்கச் செய்த கணியன் பூங்குன்றனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட. கணியன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது ஊரு. திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மகிபாலன் பட்டின அந்த ஊரு. அந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வேலினிப்பட்டி வேங்கை தனுஷ் அம்பல வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏ மணக்குடி மண்ணின் மைந்தர் சரஸ்வதி டிராவல்ஸ் உரிமையாளர் இளையராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஏ மணக்குடி மண்ணின் மைந்தர் சரஸ்வதி டிராவல்ஸ் உரிமையாளர் இளையராஜா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. டே காலிசு சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அழகமாநகரி PASY கர்ணனவரது நாச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கிய வரலாறு தனி. மா மன்னர்கள், மருது பாண்டியர்கள், காளையார் கோவில் பெரிய கோபுரம் பெரிய மருது, சின்ன கோபுரம் சின்ன மருது, எல்லாவற்றுக்கும் மேலாக இயற்கை தலை வணங்கும் விதமாக பெரிய தென்னை மரம் பெரிய மருது, சின்ன தென்னை மரம் சின்ன மருது. எப்பேற்பட்ட வரலாறு, அப்பேற்பட்ட வரலாற்றுக்கு பெருமை சேர்த்துடா அழகமாநகரி PASY Karnan அவரது நாச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா வேலினிப்பட்டி அன்பு தம்பி வேங்கை தனுசம்பலம் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களை, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி யாரும் வரக்கூடாது. ஸ்டேஜுக்கு வாங்க போ. நீங்களாம் வளர்த்தியா இருக்கீங்க, நான் குட்டையா இருக்கேன், தெரிய மாட்டேங்குது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் அழகமாநகரி PASY கர்ணனவரது நாச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரன் பாப் துணையோடு SVG Anjappadai தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பாரனூர் சீமைக்கு பெருமை சேர்த்திடா ஆத்தியடி முனீஸ்வரர் கோவில் மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு குலதெய்வக்காரர்கள் சுற்று வட்டார பொதுமக்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே 5ஆம் ஆண்டு விழாவாக நடந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகமா நகரிக்கு பெருமை சேர்த்திடா PASY Karnan அவரது நாச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா வேலினிப்பட்டி அன்பு தம்பி வேங்கை தனுஷ் அம்பலம் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அழகமா நகரி PASY Karnan அவரது நாச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆண்டிச்சி ஊரணி அருள் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. காளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆண்டிச்சி ஊரணி அருள் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வெறுகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்னையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது பண்ணையா இல்லை திண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் அழகமா நகரி PASY Karnan அவரது நாச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பட்டமங்கலம் நாடு தனு சம்பளம் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருநீர நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்ப்பத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஊரை காத்து கொண்டிருக்கின்ற அந்த ஆத்தியடி முனீஸ்வரர் போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற இரும்பு மனிதர்கள், இதய தெய்வங்கள், அந்த இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி தற்சமயத்திலே அழகமாநகரி PASY Karnan அவரது நாச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரன் பாப் துணையோடு SVG Anjampadai தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அழகமாநேரி PS நாச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு தனு சம்பளம் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான வெல்வது யார்?
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடன் மேனியா?
கருநீர நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கையெட்டுங்க, சீட்டியடிங்கள் வீரர்களே.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காலையினை எதிர்நோக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் துணையோடு SVG Anjan படை குழு நண்பர்கள் உடனடியாக வந்திருக்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகமானாரி PS நாச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டமங்கலம் நாடு தனு சம்பளம் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமை வெல்வது யார் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்ல போவது யார்? ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
ஆறு அறிவு படைத்த 9 நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
எங்க ஒரு சத்தத்தை காண எங்க பாத்துருவோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்க.
வடமில்ல ஆட்டமே வடம் நிறைந்து ஓட்டு.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் வாதட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
அஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியா பாரனூர் சீமையிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த அழகமா நகரி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டமங்கலம் நாடுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகமா நகரி PASY Karnan அவரது நாச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டமங்கலம் நாடு வேலினிப்பட்டி தனு சம்பளம் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு அழகமா நகரி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வேலினிப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா சட்ட வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, லாஸ்ட் பால் 5 மினிட், கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய பட்டமங்கலம் நாடு ஸ்ரீ ராஜா கருப்பர் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு தம்பி பா துணையோடு எஸ்விஜி அஞ்சாமடை.
அண்ணா எவ்வளவு வேணா காலுக்குள்ள முட்டிக்கங்கண்ணே, எம்டி முட்டை யாரும் முட்டிடாதீங்கண்ணே.
20 நிமிடம் கால் முட்டிக்கிறோம், கடைசி 5 முட்டிக்கிறோம்.
காலையா காலையா
காலையா காலையர்களா காலையா காலையா மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம். வேலினிப்பட்டி வேங்கை தனுஷ் அம்பலம் தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலை.